இலவச மருத்துவ முகாம். திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் கிராம்பூர் உயர்நிலைப் பள்ளியில் அபி அறக்கட்டளை, ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் மற்றும் சீனிவாசன் மருத்துவமனை பல்கலைக்கழகம் இணைந்து இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பஞ்சாயத்து தலைவர் செந்தில் தலைமை தாங்கி முகாமினை தொடங்கி வைத்தார். அபி அறக்கட்டளை இயக்குனர் ஆர். மருதநாயகம் முகாமின் நோக்கம் குறித்து சிறப்புரையாற்றினார். சீனிவாசன் மருத்துவமனை மருத்துவர்களும் செவிலியர்களும் கலந்து கொண்டு நோயாளிகள் பரிசோதனை செய்து சிகிச்சை அளித்தனர். முகாமில் இரத்த அழுத்தம், பிபி, சுகர் மற்றும் கை கால் வலி, மூட்டு வலி, கண் சிகிச்சை போன்றவைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த முகாமில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அபி அறக்கட்டளை, சீனிவாசன் மருத்துவமனை இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த முகாமில் வந்திருந்தவர்கள் இறுதியாக முகாம் ஒருங்கிணைப்பாளர் பூபதி அனைவருக்கும் நன்றி கூறினார். இதில் செவ்வந்தி, செல்வராணி, விஜயரத்தினம், பரிமளா, சரண்ராஜு, மருத்துவ முகாம் ஒருங்கிணைப்பாளர் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.